ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோலா உருண்டைனாவே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மதுரையில் கிடைக்கக்கூடிய ஃபேமஸான மட்டன் கோலா உருண்டை தாங்க. சிக்கனில் சாப்பிட்ருப்பீங்க, வெஜ்லேயும் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நான் முட்டையை வச்சு கோலா உருண்டை குழம்பு செஞ்சுருக்கேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்திக்கு பண்ணியிருக்கேங்க. இந்த ரெசிபி பார்க்க முடியாது எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு சேவ் கொடுத்து லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்காக ஒரு 3 முட்டை மட்டும் வேக வச்சு எடுத்துட்டேங்க. இந்த கோலா உருண்டைக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. அதை பொட்டுக்கடலை, மல்லி, பொட்டுக்கடலை வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் 3 முட்டைக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி, 4 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு 2 லவங்கம் சேர்த்திட்டேங்க, கிராம்பு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் திரும்பவும் தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு நீங்கள் கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்குங்க. இப்போ இதை நல்லா தண்ணி விடாமல் கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வேக வச்ச முட்டையை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வெறுமனே கூட நீங்கள் அப்படியே ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட சாப்பிட்லாங்க. கோலா உருண்டை நான் இன்றைக்கி கிரேவி வச்சுருக்கேன், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் வெங்காயமெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு பால் மாதிரி பிடிக்கணும். இதில் வந்து மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு மூணுமே சேர்த்துனுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பால் மாதிரி பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து முதல்ல சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி இருந்தால் நம்ம பால் உருண்டை பிடிக்க முடியாது. இது வந்து நீங்கள் என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சி நீங்கள் அப்படியே ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாங்க. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கிறேங்க. பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மல்லித்தழையும் சேர்த்திக்கலாம். அதை கரம் மசாலா மெயினாக சேர்த்துனுங்க. கரம் மசாலா, அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் சேர்த்துனா போதும். நான் எடுத்துருக்கிற முட்டைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, அரிசி மாவு மூணுமே ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்துறேங்க. அதுக்கப்புறமா துருவன முட்டையை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து இதில் உப்பும் சேர்த்திக்கணுங்க. உப்பு சேர்த்திட்டு பிசைஞ்சு எடுத்து ஒரு பால் மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ கரம் மசாலா சேர்த்துறேங்க. கொஞ்சமாக மிளகாத்தூளும் சேர்த்துறேன். இப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்மளுக்கு நல்லா பால் மாதிரி பிடிக்க வருங்க. நீங்கள் என்ன ஷேப் பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம். ஏன்னா முட்டையில் அந்த மஞ்சக்கரு இருக்கிற அந்த இதே வந்து உங்களுக்கு நல்லா வந்து உருண்டை பிடிக்க வரும். அது இல்லாமல் இப்போ நம்ம போட்டிருக்கிற மைதா மாவும் நல்லா பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த மைதா மாவு, அரிசி மாவெல்லாம் சேர்க்கறது. நல்லா பிரிஞ்சு வராமல் இருக்குங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பால் மாதிரி உருட்டி நான் ஏற்கனவே டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயிலை வச்சுட்டேங்க. இதை அப்படியே நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட அதை பிரியாமல் வரும். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்காக திரும்பவும் அந்த கிரேவிக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதை பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா கிரேவியில் ஊற ஊற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் பாருங்கள் ஆயிலில் சேர்த்துறேன்.
நல்லா சிம்மில் வச்சு தான் நான் இப்போ வேக விடுறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு உள்ளுக்கவும் நல்லா வேகும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிட்டோம்னா மேலே அப்படியே தீஞ்சிரும், உள்ளே வந்து சுத்தமாக வேகாது. இப்போ அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சு நான் வேக வைக்கிறேன். ரொம்ப நிறைய உருண்டையும் போட்டுக்க வேண்டாம். ஒரு 4 உருண்டை 3 உருண்டை அந்த அளவுக்கு போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. அந்த ஒரு மெயினாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து எடுக்கலாம். இப்போ அடுத்த பேட்சுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்துடலாங்க. போட்டு எடுத்துட்டு இதே ஆயிலை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே நான் கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ அந்த குழம்புக்காக பாதாம் பருப்பு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணுறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணுறேங்க. இதில் மல்லி ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய் மட்டும் இந்த குழம்புக்கு தகுந்தது போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ அதே ஆயிலை விட்டு இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தி இருக்கிறேன். இப்போ இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க, காரத்துக்கு தகுந்தது. காரம் கலர் நல்லா ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா 2 தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்திக்க போகிறேன். நல்லா இந்த இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகணும். இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு இட்லி, தோசை இல்லைன்னா சப்பாத்தி, பூரிக்கு நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது முட்டையில் செஞ்சதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மட்டனில் செஞ்சதான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த முட்டை வாசமெல்லாம் உங்களுக்கு சுத்தமாகவே வராது. இப்போ அந்த மிளகாத்தூள் எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரைச்ச தக்காளி விழுதை போட்டு உப்பை சேர்த்திட்டேங்க. தக்காளி நல்லா வெந்து பாருங்கள், ஆயில் எல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை விட்டு வேணுங்கிற அளவு தண்ணியை விட்டுக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாக கூட விடலாம், ஏன்னா அந்த நம்ம உருண்டை போடுறப்ப கரெக்டாக ஈக்குவலாக வந்துடும். இப்போ நல்லா அந்த குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா பொரிச்சு வச்ச உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு சிம்மில் வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம் மூடி போட்டு. அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி நம்மளுக்கு விட்டு ஆயில் கொஞ்சமாக மேலே வந்துடும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கோங்க. அருமையான முட்டை கோலா உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் விட்டு ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. அவ்வளோதான். அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சூடாக சர்வ் பண்ணி பாருங்கள்.